வணக்கம் kumbakonam நண்பர்களே. இன்றைக்கி kumbakonam த்தில் அட்டகாசமான ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. 6 பெட்ரூம் உள்ள வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா அன்னலகரம். அந்த அன்னலகரத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே உள்ள ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடு தான் பார்க்க போகிறோம். இந்த அன்னலகரத்தில் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன் நகர் இந்த ஏரியா தாங்க. சூப்பரான ஏரியா. ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டெவலப் ஆன ஏரியா. நல்ல இன்கம் சோர்ஸ் உள்ள ஒரு வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ஏரியாவில் ஃபுல் அண்ட் ஃபுல் விஐபி தான் இருக்காங்க. நல்ல பார்த்திங்கன்னா லொக்கேஷன் சூப்பர் லொக்கேஷனுங்க. பாரதிதாசன் நகர் kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா அன்னலகரம். இந்த அன்னலகரம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா kumbakonam மகாமக குளம், மகாமக குளத்துலேருந்து மாத்துக்கேட்டை தாண்டி வந்தால் அன்னலகரம். காளிமுத்து நகர்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் தாங்க இருக்குது. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா எல்லாம் விஐபி ஏரியா தான். இந்த ஏரியாவில் எல்லா பில்டிங்கும் சூப்பராக இருக்கும். அதில் ஒரு வருமானம் உள்ள ஒரு பில்டிங் தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 3080 சதுரடி வருதுங்க. 3080 சதுரடி லேண்டு. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்திங்கன்னா 2506 சதுரடி வந்து பில்டிங் வந்து சேல்ஸுக்கு இருக்குங்க. இந்த பக்கம் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி கேப்பு சந்து வந்துடுது. கரெக்டாக ஒரு 3 அடி கேப்பு சந்து வந்துடுது. அதேமாரி அந்தாண்ட சைடு பார்த்திங்கனாலும் ஒரு 4 அடி கேப்பு சந்து வந்துடுதுங்க. ஆமாம், kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா அன்னலகரம். அன்னலகரத்தில் உள்ள விற்பனை வீடு அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து உங்களுக்கு ஒரு 4 அடி கேப்பில் சந்து வந்துடுதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் ஃபுல்லாக டீட்டெயில் பார்த்துருவோம். அதேமாரி வீட்டுக்கு பின்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 அடி வந்து நல்ல ஸ்பேசியஸான ஒரு இடம் இருக்குது. வீட்டில் இது வந்து ரோடு வந்து பக்கத்தில் 12 அடி ரோடு. அந்த 12 அடி ரோடு போக இந்த இடம் வந்து இருக்குங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து மிகப்பெரிய செப்டி டேங்க் போட்டிருக்காங்க. 20 அடி பேக் சைடு கேப் கிடைக்கிது உங்களுக்கு. ட்ரிங்கிங் வாட்டர்லாம் இங்கே ஏரியாவில் கிளியர் வாட்டர் தான். போர் வந்து 40 அடி போர்லேயே நல்ல வாட்டர் வரும். kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா அன்னலகரம். அந்த அன்னலகரத்தில் உள்ள இந்த வீடு தான் நீங்கள் விற்பனைக்கு வந்திருக்கு, பார்த்துட்ருக்கீங்க. இது இந்த 4 அடி கேப்பு சந்தும் இல்லை வாசப்படியும் கொடுத்துருக்காங்க. ரோடு பேஸு நல்ல பேஸுங்க. பக்கத்து பக்கத்து அக்கம் பக்கம்லாம் வீடு நல்லா இருக்குங்க. வாங்க ஃபஸ்ட்டு வீடை பார்த்துருவோம். கீழே வீட்டில் ஃபஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் உள்ள இந்த வீட்டில் ஓனர் தான் இருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனு, நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும். வாங்க உள்ளே போய் பார்த்துருவோம்.
இந்த வீடோட ஏஜின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கட்டி ஒரு 10 வருஷம் ஆகுதுங்க. 10லேருந்து ஒரு 11 வருஷம் கூட ஆகாது, 10 வருஷம் தான் ஆகுதுங்க. ஸ்டேட் பேங்க்கில் லோன் போட்டிருக்காங்க. 13 லட்ச ரூபா லோன் போட்டு பேலன்ஸ் இருக்குங்க அமௌண்ட்டு. நீங்கள் பார்த்துட்ருக்க ஹால் ஏரியா. ஹால் வந்து மாசான ஹாலுங்க. மணலில் கட்டப்பட்ட வீடுங்க இது. ஃப்ளோரு எல்லாமே மணல் தான். இது வந்து ஹால் நல்ல ஸ்பேசியஸாக பெரிய ஹால் இருக்குது. இதில் வந்து ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனுங்க. இந்தாண்ட சைடு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஏரியா வந்துடும். இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குங்க. இந்த பெட்ரூமில் ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். இடம் வந்து லேண்டு ஸ்கொயர் ஃபீட் வந்து 3080 சதுரடி லேண்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட்டு வந்து 2560 சதுரடி பில்டிங்கு. வடக்கு பார்த்த இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதை வந்து நீங்கள் ஒரு 5000 5000 10,000, கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் ஒரு 10,000, மேலே ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ஒரு 10,000 வாடகைக்கு உள்ள ஒரு வீடு தாங்க இது. இது கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியாவும் நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. ஸ்டேட் பேங்க்கில் லோன் இருக்கிறதுனால உங்களுக்கு லோன் அப்ரூவல் ஈஸியாகிரும். டாக்குமெண்ட் எல்லாம் பக்காவாக இருக்குது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. ஒரு இன்கம் சோர்ஸில் ஒரு 3000 சதுரடி இடம் வாங்கி போகணுன்னு நினைக்கிறவங்க இந்த பில்டிங்கோடு சேர்த்து கூட வாங்கலாம். இது வாங்கினா உங்களுக்கு ஒரு லாபமாக கிடைக்குங்க. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமு, சின்னதாக ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவுக்கு பின்னாடி பெரிய பெரிய ஆளுங்க, நிறைய டாக்ட்ரு, அதேமாரி டாக்ட்ரு, வக்கீல் மற்றும் இன்ஜினியர், நிறையா ஃபேமஸான இன்ஜினியர்லாம் இருக்காங்க இந்த ஏரியாவில். அதேமாரி இந்த ஏரியா நல்லா டெவலப்பான ஏரியா. பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா காமன் பாத்ரூமும் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேசேஜு ஒரு 20 அடி கிடைக்கிதுங்க. 20க்கு 44 கிடைக்கிதுங்க. இந்த வீட்டோட அகலம் நீளம் பார்த்திங்கன்னா 44 அடி அகலம், நீட்டம் பார்த்திங்கன்னா 70 அடி, 74 அடி நீட்டம் வருதுங்க. இந்த வீடு கட்டுமானம் பண்ண அந்த பிளான் அப்ரூவல் எல்லாமே இருக்குங்க. டாக்குமெண்டேஷன்லாம் பக்கவாக இருக்குது. ஸ்டேட் பேங்க் லோன் தான். பேலன்ஸ் 13 லட்ச ரூபா இருக்குது. நீங்கள் லோன் போட்டு வாங்கணுன்னா ப்ராசஸ் ரொம்ப ஈஸி தான். நாங்களே லோன் அப்ரூவல் கூட பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி இந்த வீடு ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன். பக்கத்து வீடு 5 லட்ச ரூபா லீஸுக்கு விட்ருக்காங்க. பக்கத்து வீடு தான் இப்போ பார்க்க போகிறோம். இதுலேயும் ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் தான், 5 லட்ச ரூபாய்க்கு லீஸ் விட்ருக்காங்க.
இங்கே வந்து நல்லா ஸ்பேசியஸான ஒரு ஹாலுங்க. இந்த வீடு கூட நீங்கள் ஒரு 5000 ரூபாய்க்கு வாடகைக்கு விடலாம். ஹால்லேருந்து நேராக போனால் கிச்சன் ஏரியா வந்துடும். இது வந்து ஒரு சின்ன பெட்ரூமுங்க. மேலே வந்து ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஏசி பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. காமன் பாத்ரூமும் டாய்லெட்டும் இருக்குங்க. மேலே ஜாமான் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க. காமன் பாத்ரூமும் டாய்லெட்டுங்க. நல்ல ஒரு லேண்ட் ரேட்டாகவும் நல்ல ஒரு பில்டிங்க்கு வேல்யூ போட்டு பில்டிங் ரேட்டாகவும் வாங்கிக்கலாம். இந்த பில்டிங் வாங்கினா நல்ல லாபம் தருங்க. ஒரு 20,000 ரூபாய் இன்கம் சோர்ஸு ரெடி பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியாவும் நல்லா ஸ்பேசியஸாகவும் பெருசாகவும் இருக்குங்க. மேலெல்லாம் ஸ்லாபெல்லாம் கொடுத்துருக்காங்க, செல்ஃபு கொடுத்துருக்காங்க, ஒரு பூஜை ரூம்குள்ளே ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான வீடு. மொத்தம் 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், 2 ஹாலு 2 கிச்சன் பார்த்தாச்சு. மாடியில் வந்து கட்டுமானம் பண்ணி போயிட்டுருக்கு. அந்த ஏரியாவும் பார்த்துருவோங்க வாங்க. இது மாடிக்கு போகிற ஸ்டெப் ஏரியா. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஆடு வளர்க்குறதுக்குன்னு தனியாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இது மாடிக்கு போகிற வழி. ஃபுல் அண்ட் ஃபுல் மணலில் கட்டப்பட்ட வீடுங்க. வீடு அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக பக்காவாக இருக்குது. இந்த வீடை வாங்கி நீங்கள் ரீரெகனேஷன் ஒர்க் பண்ணி கண்டிப்பாக நல்ல ஒரு ரெண்டல் தரக்கூடிய ஒரு வீடுங்க. நல்ல லொக்கேஷன். இது வந்து பிளான் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹாலு, ஒரு ஹாலு, 2 பெட்ரூமு, கிச்சன், அந்த ஸ்பேஸுக்கு உள்ள மேலே ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்க. லாஸ்ட்டில் வந்து காமன் டாய்லெட் வந்துடும். இதுலேயும் வந்து ஒரு 5000 ரூபா வருமானம் வர்றது அளவுக்கு ஒரு வழி இருக்குங்க. மேலே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பூச்சி ஒர்க்கெல்லாம் பண்ணலை, பிளாஸ்டிங் ஒர்க்கும் பண்ணலை. மேலே வந்து கட்டுமானம் பண்ணி பண்ணதோடு நிற்கிது. இதோடு சேர்த்து தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த வீட்டு அந்த வீடும் ஒரே பிளான் தான். இதில் எப்படி பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க.
இது ஒரு பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடுது. பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடுது. இந்த ஏரியா ஹாலுங்க. ஹால் நல்ல ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் ஹால் கிச்சனுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னொரு பெட்ரூமும் ரெடி ஆகிருக்கு. கட்டுமானம் பண்ணி பாதியிலே நிற்கிதுங்க. மாடி ஃப்ளோரு. இது வந்து நேரில் சிட்டிங்கில் உட்காந்து பேசினா ஒரு சிறந்த நல்ல விலையில் உட்காந்து பேசி வாங்கலாம். கும்பகோணத்தில் வீடு கிடைக்கிறது மிகவும் கடினம். ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு இன்கம் சோர்ஸ் உள்ள ஒரு வீடு கிடைக்கணும்னா இந்த வீடை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வீடை வாங்கி நீங்கள் மேற்கொண்டு ஒர்க் பண்ணால் அட்டகாசமாக இருக்குங்க. நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய வீடு தாங்க இது. லேண்டு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து பார்த்திங்கன்னா 3080 சதுரடி லேண்டு வருதுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2560 சதுரடி வருதுங்க. ரேட்டு வந்து நெகோஷியல் தான். கண்டிப்பாக நேரில் வாங்க. நல்ல சிறந்த முறையில் விலை கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.
மறக்காமல் சக்ஸஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதில் வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah Ah.